பாகிஸ்தான்ல இருந்து வந்த தீவிரவாதிகள் செய்த தவறுக்கு அந்த தீவிரவாத மையங்கள் எங்க இருக்கோ அதை நோக்கி நாம் அடிக்கிறோம். பாகிஸ்தான் திரும்ப என்ன பண்றாங்க? இந்தியாவில் இருக்கக்கூடிய அப்பாவி பொதுமக்களை பார்க்கறாங்க. அப்ப மக்கள் எல்லோரும் முடிவு செய்ய கொள்ள வேண்டும். நம்ம மேல ஒருத்த போர் தொடுக்கும் பொழுது திரும்பி நாம பதிலடி கொடுக்கலன்னா நம்ம கோழை. ஆனா நம்ம மேல ஒருத்தன் போர் தொடுக்கும் பொழுது திரும்ப நாம பேச வேண்டிய கட்டாயம் இன்னைக்கு இந்தியாவுக்கு இருக்கு. இன்னைக்கும் இந்தியாவை பொறுத்தவரை இன்னைக்கு 10:30 மணி நாம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நேரம் 10:30 மணிக்கு நம்முடைய முக்கியமான பிரீஃபிங் டெல்லியில அந்த இரண்டு ராணுவ பாதுகாப்பு படை அந்த அதிகாரிகள் பெண்மணிகள் ரெண்டு பேரும் ஃபாரின் செக்ரட்டரியோட 10:30 மணிக்கு முக்கியமான பிரீஃபிங் இருப்பதாக நான் அறிந்தேன். அதனால் அதை நீங்க பார்க்கணும் பத்திரிகை நண்பர்கள். இந்தியாவை பொறுத்தவரை பொறுத்திருக்கின்றோம், அறத்தின் அடிப்படையில் இருக்கின்றோம். பாகிஸ்தான் செய்யக்கூடிய தவறுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கிறோம். அதே நேரத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், நாம $4 ட்ரில்லியன் எக்கானமி, மிக மிகப்பெரிய பொருளாதார நாடு. பாகிஸ்தான் $360 பில்லியன், அதாவது 12ல 1. இன்னைக்கு இந்தியாவுடைய மொத்த பொருளாதார உற்பத்தி திறன்ல 12 நாம் இருக்கோம்னா பாகிஸ்தான் 1 இருக்காங்க. சோ பாகிஸ்தானோடு சண்டை போட்டு ஜெயிச்சு நமக்கு ஒன்னும் ஆக போறது கிடையாது. நாம எந்த நாட்டினுடைய ஒரு எல்லையும் பிடிப்பதற்காக இந்த சண்டை போடல. ரஷ்யா உக்ரைன் மாதிரி போர் கிடையாது.